டெல்லியின் ஜங்புராவில் உள்ள மதராசி முகாமில் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. பாரபுல்லா வடிகால் ஓரத்தில் உள்ள சேரிகளை அகற்ற டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் 3 தலைமுறைகளாக அங்கு வாழ்ந்து வரும் மக்கள் தவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் அதிகம் வசிக்கும் அங்கீகரிக்கப்படாத காலனியில் வசிக்கும் பலர் இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இவ்வழக்கில் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் தங்கியிருக்கும் மதராசி முகாமில் உள்ள கட்டடங்களை ஜூன் 1ஆம் தேதி இடித்து தள்ளுமாறு டெல்லியின் பொதுப்பணித்துறைக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் கடந்த மே 9ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. கடந்த மே 9 அன்று நீதிமன்றம் தனது உத்தரவில் மதராசி முகாமில் வசிக்கும் தகுதியுள்ள குடியிருப்பாளர்களை நரேலாவில் உள்ள அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு முறையாக மறுவாழ்வு அளிப்பதை உறுதி செய்யுமாறு டெல்லி மேம்பாட்டு ஆணையம் மற்றும் டெல்லி நகர்ப்புற தங்குமிடம் மேம்பாட்டு வாரியம் போன்ற நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டது. மே 20ஆம் தேதிக்குள் ஒதுக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் சாதனங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அந்த நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் அங்குள்ள தமிழர்களை வெளியேற்ற வேண்டும் என திட்டமிட்டு அம்மாநில பாஜக அரசால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது என தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் தி.வேல்முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 60 ஆண்டுகளாக தமிழர்கள் வசித்து வந்த ஜங்புராவில் மதராசி கேம்பில் இருந்த குடியிருப்புகளை அம்மாநில பாஜக அரசு இடித்து அகற்றி வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் கைகளில் கிடைத்த பொருட்களோடும் கண்ணீருடனும் வெளியேறி வருகின்றனர். இவர்களுக்கு சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நரேலாவில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான குடியிருப்புகளில் அடுக்குமாடி வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டாலும் அந்த வீடுகளின் உள்கட்டமைப்பு வசிக்க தகுதியற்றதாக இருக்கிறது. அது மட்டுமின்றி நகருக்கு வெகு தூரத்திற்கு மாற்றப்படும் போது மதராசி கேம்பில் இருந்த தமிழர்கள் உயிருக்கு ஆபத்தானது என அஞ்சுகின்றனர். அங்கு பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. கொள்ளையர்களும் ரவுடிகளும் அதிகமாக இருப்பதால் பொருட்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மதராஸ் முகாமில் தான் அம்மக்களுக்கான ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை உள்ளது. மேலும் இவர்கள் மதராஸ் கேம்ப் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வரும் நிலையில் வெகு தூரத்தில் உள்ள நரேலாவிற்கு மாற்றும் போது வேலை வாய்ப்பின்றி பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் ஏற்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நரேலாவில் ஒதுக்கப்படும் புதிய வீடுகளில் வெடிப்புகள், நீர்க்கசிவு, பாதுகாப்பற்ற நிலையில் கட்டுமான தோல்விகளால் நிரம்பியுள்ளது. இதனால் இந்த தமிழ் குடும்பங்களை இதுபோன்ற அபாயத்திற்கு தள்ளப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்களது குழந்தைகள் தற்போது அருகே உள்ள லோதி காலனி போன்ற தமிழ் பள்ளிகளில் படிக்கின்றனர். இவர்கள் படிப்பு, தொழில்களை இழந்ததால் இந்த குடும்பங்கள் கடுமையான பொருளாதார சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. எனவே மதராஸ் முகாமில் இருந்து வெளியேற்றப்பட்ட தமிழர்களின் நலன் கருதி மதராஸ் முகாமிற்கு அருகிலேயே பாதுகாப்பான குடியிருப்புகள் அமைத்து தர வேண்டும். இது குறித்து டெல்லி அரசுக்கு தமிழ்நாடு அரசு போதிய அழுத்தம் கொடுக்க வேண்டும். மதராஸ் கேம்பில் இருந்து வெளியேற்றப்பட்ட தமிழர்கள் விரும்பும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அவர்களின் பூர்வீக பகுதியில் குடியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று அக்கட்சி நிறுவனர் தி.வேல்முருகன் கூறியுள்ளார்.